நடிகை அபர்ணா தாஸுக்கும் மஞ்சும்மல் பாய்ஸ் படத்தின் மூலமா கவனம் பெற்ற நடிகர் தீபக் பரம்போலுக்கும் இந்த மாதம் திருமணம் நடைபெற இருக்கு. இவங்களுடைய திருமண பத்திரிகை சோசியல் மீடியால இப்போ வைரல் ஆயிட்டு வருது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வெளியான ஞான் பிரகாசன் படத்தின் மூலமா மலையாள திரையுலகில் அறிமுகமானவங்க தான் aparna das. இதை தொடர்ந்து அவங்க மனோகரம் படத்துல ஒரு முக்கியமான கதாபாத்திரத்துல நடிச்சிருந்தாங்க. மேலும் விஜய் நடித்த பீஸ்ட், கவினோட டாடா படங்கள் மூலமா தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு அறிமுகமானாங்க. அபர்ணா தாஸுக்கும் மலையாள நடிகர் தீபக் பரம்போலுக்கும் திருமணம் நடைபெற இருக்கு. கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வெளியான மலர்வாடி ஆர்ட்ஸ் கிளப் படம் மூலமா மலையாள சினிமாவில அறிமுகமானவர் தான் தீபக் பரம்போல். இவர் ரீசெண்டா வெளியான manjummel பாய்ஸ் படத்துல சுதி என்ற கேரக்டர் மூலமா பலருடைய கவனத்தை ஈர்த்தாரு. இந்நிலையில அபர்ணாவும் தீபக்கும் இணைந்து மனோகரம் படத்துல நடிச்சிருக்காங்க. இருவருடைய காதலுக்கும் ஆரம்ப புள்ளியாக இந்த படம் தான் அமைஞ்சிருக்கு. இந்நிலையில பல வருடங்களாக காதலித்து வந்த இவங்க இந்த மாசம் இருபத்தி நான்காம் தேதி கேரளாவில இருக்கிற வடக்கஞ்சேரியில திருமணம் நடைபெற இருக்கு. இது தொடர்பான திருமண பத்திரிகையும் இப்ப சோசியல் மீடியால வெளியாகி வைரலாயிட்டு வருது.